ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி காரசாரமான நண்டு குழம்பு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன் தாளிப்புக்கு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ ஒரு சீக்ரெட்டான மசாலா, இந்த மசாலா தான் நண்டுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம். மிளகு வந்து ரொம்ப முக்கியம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா இந்த மசாலா, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும். அந்த நண்டு குழம்போட அந்த ஃப்ளேவர் வந்து இப்போவே கிடைச்ச மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மசாலா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக வதங்கினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பெப்பர் தூள் ஆல்ரெடி சேர்த்துக்கிறதுனால காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் கூடவே வச்சுருந்தா தான் நல்லாயிருக்கும் காரம். நண்டு குழம்புனாலே காரசாரமாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கறதுனால தண்ணி வந்து ஸ்டார்டிங்லேயே அதிகமாக வந்து விட்டுறாதீங்க. ஸோ குழம்புக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால் நம்ம ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். இந்த மசாலா எல்லாமே பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் 1 kg அளவுக்கு எடுத்துக்கிறேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் இந்த நண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நண்டு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நண்டும் வேகணும், மசாலா எல்லாமே நண்டுக்குள்ளே போய் நல்லா இறங்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு வந்து சூப்பராக கொதிச்சிருச்சு. ஸோ நண்டு எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. அண்ட் மசாலா ஸ்மெல் வந்து எதுவுமே இருக்காது. இப்போ கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குது குழம்பு. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் திருவி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் தான் வந்து கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாது. நீங்கள் தேங்காய் அரைச்சும் சேர்த்துக்கலாம், தேங்காய் பாலாகவும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆகிடும். காரசாரமாக சுட சுட ரைஸ்க்கு தோசைக்கெலாம் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.